குற்றாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
இப்படி ஒரு குதூகலமான ஒரு டூயட் பாட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா,
நல்லவன் கையில் நாணயம் இருந்தால் நாலு பேருக்கு
அப்படி ஒரு உன்னதமான ஒரு தத்துவ பாடல்.
சமரசம் உலாவும் இடமே.
இப்படி ஒரு காவிய கானம். இது இசையமைத்தது யார்? இன்னும் ரெண்டு பாட்டை கேட்பாருங்க.
தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி.
அருணகிரிநாதரின் திருப்புகழ், அதற்கான டியூன். அது யார் அந்த ஜாம்பவான்? தமிழ் திரை இசை உலகில் மறைக்கப்பட்ட மற்றொரு மாமேதை திரு T.R பாப்பா அவர்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம்.
குருவித்து குருபர என ஓதும்.
1964இல் வந்த படம் இது. அருணகிரிநாதர் TM Soundararajan சொந்த குரலில் பாடி நடித்த படம் இது. இதில் ஜி ராமநாதன் மியூசிக் மற்றும் T.R பாப்பா, அதாவது ரெண்டு அவர் அசோசியேட்டாக இருந்தார். அப்போ வந்து ஜி ராமநாதனுக்கு உடல் பலகீனம் இருந்ததனால் இதை T.R பாப்பா தான் இந்த பாடலை எல்லாம் இசையமைத்தார் என்று கூறப்படுகிறது. T.R பாப்பா எந்த ஆண்டு இசைத்துறைக்கு வந்தார் என்ற கேள்விக்கு பதில் என்னவென்றால், அவர் தன்னுடைய 14வது வயதிலேயே ஃபிடில் வாசிக்க ஆரம்பித்து விட்டார். வடிவேல் பிள்ளை என்பவரிடம்தான் இவர் இசை கற்றுக்கொண்டார். முழுமையாக கர்நாடிக் கற்றுக்கொண்டது வடிவேல் பிள்ளையிடம்தான். அப்பொழுதே சீமந்தினி என்கின்ற ஒரு படத்திற்கு இவர் ஃபிடில் வாசித்திருக்கின்றார். T.R பாப்பாவின் பயோகிராஃபியை நாம் தொடர்வதற்கு முன்னால் 1961இல் T.R பாப்பா இசையமைத்து சக்கை போடு போட்ட பாடல் குமாரராஜா என்ற படத்தில் சந்திரபாபு பாடிய பாடலை நாம் கேட்டுவிட்டு தொடர்வோம்.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
இந்த மாதிரியான காவிய கானங்களுக்கு, அருமையான பாடல்களுக்கு இசை தந்தவர் T.R பாப்பா. அந்த T.R பாப்பா பிறந்த ஊர் எதுவென்றால் திருத்துறைப்பூண்டி, நாகை மாவட்ட திருத்துறைப்பூண்டில் தான் அவர் பிறந்தது. 1922 ஜூலை 2ஆம் தேதி பிறந்திருக்கின்றார் அவர். இவருடைய இயற்பெயர் சிவசங்கரன் அப்படிங்கிறது. இவருடைய தகப்பனார் பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். ஆக திருத்துறைப்பூண்டி ராதாகிருஷ்ணன் சிவசங்கரன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். இவர் இசை கலைஞராக இருந்தவரை இவருடைய பெயர் சிவசங்கரன் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு இவர் இசையமைப்பாளராக மாறிய பிறகுதான் இவருக்கு T.R பாப்பா என்று பெயர் வந்தது என்கின்றார்கள். ஆரம்பத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து இவருடைய தகப்பனாருக்கு சரியான வருமானம் இல்லை. அவரும் கச்சேரி செய்வர், இசை குடும்பம்தான். இருப்பினும் இவரும் நிறைய மேடை கச்சேரிகள் செய்திருக்கின்றார். அதன் பிறகு ஒரு சிங்கள ஒரு டிராமா, அது சுராங்கனி அப்படிங்கிற ஒரு சிங்கள டிராமாவுக்கு வந்து பின்னணி இசை அமைத்திருக்கின்றார். பிறகுதான் படிப்படியாக இவர் முன்னேறி S C Subbaiah Naidu, T G Lingappa போன்றவர்களும் வயலின் வாசித்திருக்கின்றார். இவருக்கு வந்து வயலின் மிகவும் பிடித்த ஒரு இசைக்கருவி.
பிறகு ஜி ராமநாதன் அவர்களிடம் ஒரு நிரந்தர இணை இசை இயக்குநராக பணியாற்றியிருக்கின்றார். அப்பொழுதுதான் இவர்கள் இருவரும் சேர்ந்து நிறைய மெட்டுக்கள் தயாரித்திருக்கின்றார்கள். ஜி ராமநாதன் அவர்களின் பாடல்களில் T.R பாப்பாவுக்கு நிறைய பங்கு உண்டு என்றும் கூறப்படுகிறது. T.R பாப்பாவிற்கு பிடித்த வாத்தியம் வந்து, அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஹார்மோனியம் மற்றும் வயலின் இருந்தாலும் கூட அவர் வந்து முதன் முதலில் வாசித்தது ஃபிடல் என்கின்றார்கள். திரு வடிவேல் பிள்ளை அவர் அப்படிங்கிறவற்றை தான் இவர் சங்கீதம் முறையாக பயின்றிருக்கின்றார். அவரிடம் முதலில் இவர் வாசிக்க கற்றுக்கொண்டது ஃபிடல். அதன் பிறகுதான் கர்நாடிக் முழுமையாக அறிந்திருக்கின்றார். ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறை தொடர்வோம். அதற்கு முன்னால் அவர் 1971இல் இசையமைத்த ஒரு அற்புதமான பாடல், தொட்டி தொட்டி அனைத்து இடங்களிலும் கேட்ட பாடல். அந்த பாடலை நாம் கேட்டுவிட்டு அடுத்தது அவருடைய வாழ்க்கை வரலாறை தொடர்வோம். அந்த பாடல் மஞ்சுளா மற்றும் முத்துராமன் நடித்த படம். அது 1971இல் வெளிவந்த படம். MR விஜயாவின் குரலில் அமைந்த ஒரு அற்புதமான பாடல், கண்ணதாசனின் வரிகள். அதை ஓரிரு வரிகள் ஒரு 4-5 வினாடிகள் கேட்டுவிட்டு பிறகு அந்த வாழ்க்கை வரலாறையும் தொடர்வோம்.
ஏடி பூங்கொடி
T.R பாப்பாவிற்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாடல் இது. MR விஜயாவின் குரல், கண்ணதாசனின் வரிகள், முத்துராமன் மஞ்சுளா, திரைப்படம் மறுபிறவி. மிகவும் புகழை தேடி தந்த ஒரு பாடல் இது.
ஏன் இந்த பார்வை கோடி கோடியா.
அவரது வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்வோம். 1940களில் ஜப்பானிய போர், மிகப்பெரிய வார். அது வந்து தமிழக பகுதிகளாக கடற்கரையோர பகுதிகளில் ஜப்பான் படைகள் குண்டு வீசி கொண்டிருந்தன என்ற ஒரு தகவல் அப்பொழுது. அதனால் அப்பொழுது இருந்த மிகப்பெரிய கம்பெனிகள் எதுவென்றால் நேஷனல் மூவி டோன் அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று வந்து ஜூபிட்டர். இதெல்லாம் வந்து கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அங்கே ஷிஃப்ட் ஆகுது அங்கே. ஸோ அங்கே நகர்கிறார்கள் அந்த கலைஞர்கள், அந்த லெஜெண்ட்லாம் இப்போ T.R பாப்பா உட்பட எல்லோரும் அங்கு போகின்றார்கள். அங்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது T.R பாப்பாவிற்கு. கல்கியின் மகள் அவர் ஒரு பரதநாட்டிய ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். அதில் இவர் இசையமைக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. ஒரு பெரிய அதிசயம் என்னவென்றால் MS Viswanathan அதில் பாடுகிறார். அப்பொழுது அது ஒரு நாடகம். அதன் பிறகுதான் சினிமாவுக்கு தாவுகிறார்கள். அப்படி சினிமாவுக்கு வரும் பொழுது முதல் முதலில் T.R பாப்பா இசையமைத்த படம் எதுவென்றால் 1952இல் வெளிவந்த ஆத்மசாந்தி அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தில் தான் இசை அமைப்பாளராக T.R பாப்பா அறிமுகம் செய்யப்படுகின்றார், அறிமுகமாகின்றார் அவர். அந்த படம் தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டது, டப் செய்யப்பட்டது. அந்த படத்திற்கும் இவர் தான் இசையமைப்பாளர். அவருடைய வாழ்க்கை வரலாறை தொடர்வோம். அதற்கு முன்பு அவருடைய இன்னொன்று ஒரு பிரசித்தி பெற்ற பாடலை கேட்டுவிட்டு பிறகு தொடர்வோம்.
வெண்ணிலா நேரத்திலே.
வேணுகானம் மேல்.
1972 வெளிவந்த ஒரு படம் இது. மிக அற்புதமான அவசர கல்யாணம் அப்படிங்கிற படம் இது. சுஷீலா பாடின பாட்டு, கண்ணதாசன் வரிகள், T.R பாப்பாவின் நேர்த்தியான இசை. ரொம்ப ஒலிக்காத இடமே இல்லை. இலங்கை வானொலியை திறந்தால் இந்த பாட்டு தான் ஒலிக்கும். 1980களில் 75, 76, 77 அந்த கிட்ஸ் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது ரொம்ப பிரம்மா டெய்லி கேட்கிற பாட்டு இந்த பாட்டு. வாருங்கள், T.R பாப்பாவின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்வோம். 1952 ஆத்ம சாந்திங்கிற படத்தில் அறிமுகமானார். மலையாளம் படம், அதுக்கு பிறகு டப் பண்ண தமிழ் படம் சொன்னோம் நம்ம. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய படங்கள் இவருக்கு. சிட்டாடல் ஃபிலிம்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து சற்றேறக்குறைய இவரை அடாப்ட் பண்ணிக்கிறது. அதாவது அடாப்ட் பண்ணிக்கிறதுனா அவர் தத்தெடுக்கிறது மாதிரி இவர் தான் அங்கே இசையமைப்பாளருங்கிற ரீதியில் இருக்குது. அந்த அவருடைய அந்த கம்பெனிகள் நிறைய படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். மல்லிகா அப்படிங்கிற படம், விஜயபுரி வீரன் அப்படிங்கிற படம், விளக்கேற்றியவள், அப்புறம் இரவும் பகலும், காதல் படுத்தும் பாடு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஹிட் சாங்ஸை கம்போஸ் பண்ணுறதும் அல்லாமல் இவருடைய ரீ ரெக்கார்டிங் வந்து பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்தினுடைய நம்பிக்கை. அதில் இந்த விஜயபுரி வீரன் அப்படிங்கிற படத்திலிருந்து நாம் ஒரு பாடலை இப்பொழுது நாம் கேட்கப் போகின்றோம். AM ராஜா பாடின பாடல் அது. மிக அற்புதமான ஒரு பாடல், ரொம்ப ஹிட் சாங். தஞ்சை ராமையதாஸ் அப்படிங்கிறவர் தான் அந்த பாட்டில் வந்து லிரிக் பண்ணது. T.R பாப்பா சூப்பர்பா அதில் மியூசிக் போட்டிருப்பாரு அந்த பாட்டை. இன்னொன்று, இந்த CL Anandan அப்படிங்கிற ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும், ஒரு வில்லன் நடிகர், அதாவது டிஸ்கோ சாந்தி அவங்களுடைய தகப்பனார். அவர் வந்து ஹீரோவான படம் தான் அந்த படம், எந்த விஜயபுரி வீரன் அப்படிங்கிற படம். அந்த படத்திலிருந்து அதே CL Anandan நடித்தார். அந்த பாடலை நாம் இப்பொழுது கேட்போம்.
உள்ளத்திலே உரம் வேணுமடா, உள்ளத்திலே.
அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் தினம்தோறும் கேட்கும் பாடல் அது. பொங்கும் பொங்குணல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வரும். அதில் வந்து இந்த பாடலை மிஸ் பண்ணாமல் போடுவாங்க. அது என்னமோ தெரியல, ஒரு வாரத்தில் எப்படியும் ஒரு 5 நடை 6 நடை இந்த பாட்டை கேட்கலாம் நம்ம. அப்படி ஒரு மிக ஹிட்டான ஒரு சாங். AM ராஜாவினுடைய ஹிட் சாங்ஸ் லிஸ்ட்ல வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வரும் அப்படிம்பாங்க. T.R பாப்பாவின் வாழ்க்கை வரலாறு தொடர்கிறது. 52லிருந்து 60, 65, இன்னும் 70, 75 வரை ரொம்ப பீக் இயர்ஸ் இவருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கா வயலினிஸ்ட். மற்ற இசையமைப்பாளர்களுக்கு வந்து வயலின் நோட்ஸ்லாம் எழுதி கொடுக்கறது கூட T.R பாப்பா தான் அப்படிம்பாங்க. அதுபோல் ஆல் இண்டியா ரேடியோ உங்களை அடாப்ட் பண்ணிச்சுது. அது மாதிரி இசைக்கல்லூரிகள் வந்து பேராசிரியராக இருந்து திருப்பி வந்து அவர் வந்து ஒரு பிரின்ஸ்பாலாக இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம், இதை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல் இண்டியா ரேடியோவில் நிறைய சாங்ஸ் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அது இன்னும் மற்ற இசையமைப்பாளர்கள் இசைத்த, அதாவது சில பல அவர்களுடைய படங்களுக்கு இசையமைக்கும் பொழுது அந்த வயலின் போர்ஷன்லாம் வந்து இவங்க தான் நோட்ஸ் எழுதுவாங்க அப்படின்லாம் இவங்களுக்கு மிக பெரிய பெயர் உண்டு இவருக்கு. அவருடைய மற்றொரு ஒரு ஹிட் சாங், அதை பார்த்துட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்வோம்.
உள்ளத்தின் கதவுகள் பெண்களடா.
எல்லோரையும் அசத்திய பாடல் அந்த நாட்களில்.
இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா.
1946இலிருந்தே ஆல் இந்தியா ரேடியோவுக்கும் இவருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனால் இவர் வந்து நிறைய பாடல்கள் எல்லாம் தயாரித்து கொடுத்திருக்கின்றார். இவர் தான் வயலினிஸ்ட். அங்கே வோக்கல் சாங் அதெல்லாமே டிவோஷனல் சாங்ஸ். ஆல் இந்தியா ரேடியோவில் எது பதிவு பண்ணாலும் அதற்கு இசை வந்து T.R பாப்பாவாகத்தான் இருக்கும். அதுபோல் அவங்க நிகழ்ச்சி சம்பந்தமான சில பாடல்களுக்கும் T.R பாப்பா தான் இசையமைத்திருக்கின்றார். ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், ஒரு டிவோஷனல் வெரி ஃபேமஸ் சாங், ஒரு ஹிட், ரொம்ப ஹிட் அது. சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய அந்த பக்தி பாடலான அனைத்து ஆலயங்களிலும் ஒலிக்கும் பாடல். இசை நிகழ்ச்சிகள் எந்த இசை நிகழ்ச்சி நடந்தாலும் முதல் பாடல் இதுவாகத்தான் இருக்கும். அந்த பாடலுக்கு வந்து இசை அமைத்தது வந்து T.R பாப்பா தான் என்பது ஒரு முக்கிய செய்தி. அந்த பாடலை கேட்போம்.
சின்னஞ்சிறு பெண் போலே
சீர்காழி கோவிந்தராஜன் தனக்கு பிடித்த பக்தி பாடல்களுள் முதன்மையான பாடல் இது என்று பலமுறை கூறியிருக்கின்றார்.
சித்தாடை இடை உடுத்தி
உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்களுடைய வைர வரிகள் இவை. அந்த வரிகளுக்காக, அதாவது மெட்டுக்காக இட்டு, அதாவது பாடல்கள் எழுதவில்லை, பாடல்கள் எழுதிய பிறகு மெட்டு போட்டிருக்கின்றார் T.R பாப்பா. இந்த டிவோஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அத்தனை இதில் பயன்படுத்தியிருப்பார் T.R பாப்பா. அது முக்கியமான ஒரு சங்கதி. அது நிறைய சங்கதிகள் நிறைய இருக்கும். சிந்து பைரவி ராகம். இதில் வந்து இந்த மோர்சிங் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நல்லா லீட் பண்ணும் அந்த பாடலை. அதுவே ஒரு உயிரோட்டம் தரும் இந்த பாட்டிற்கு என்பது உலகறிந்த விஷயம், உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை.
தமிழ் திரை இசையில் மிக மிக சோகமான ஒரு பாடல் எது என்றால் நீங்கள் இப்பொழுது கேட்கப் போகும் பாடல். இப்போ ஒரு பாட்டை கேட்க போறீங்க. அந்த பாடல் ரொம்ப ஒரு சோகத்தை வரவழைக்கும் ஒரு பாடல். மிக மென்மையாக டியூன் பண்ணியிருப்பார். ரொம்ப அருமையான ஒரு மெட்டு. அதை கேட்போம் வாருங்கள்.
வருவேன் நான் உனது
T.R பாப்பாவின் ஒரு மைல்கல் என்று சொல்லலாம் இந்த இசை. ஆமாம், சுனில் தத் பத்மினி நடித்த ஒரு படம் அது. அந்த படம் மிக அற்புதமான படம். 1957இல் ரிலீஸ் ஆனிச்சு நம்ம தமிழ்நாட்டில், இங்கே தமிழில். இது ஒரு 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 அழகு என்னவென்றால், இந்த படம் வந்து ஹிந்தியில் வந்து ரீமேக் பண்ணாங்க. அங்கேயும் கூட சுனில் தத் பத்மினி ரெண்டு பேரும் தான் நடித்தாங்க. இங்கே T.R பாப்பா, நம்ம தமிழில் வந்து T.R பாப்பா மியூசிக், அதாவது AM ராஜாவும் சுஷீலாவும் பண்ண பாட்டு இது. மல்லிகா அப்படிங்கிற படம். எஸ், தமிழில் வந்து அந்த படத்தினுடைய பெயர் மல்லிகா.
மாளிகையின் வாசலுக்கே.
சில பேர் சொல்லுவாங்க, ஹிந்தியில இருந்தாலும் நிறைய பாடல்கள் வந்து டப்பா ஆனிச்சு, அது ரீமேக் ஆனிச்சு தமிழுக்கு அப்படின்ட்டு. இந்த பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா மல்லிகா தான் 1957இல் ரிலீஸ் ஆன படம் அது. 1959இல் வந்து ஹிந்தியில வந்து இது டப் ஆகுது, அதாவது டபுள் அது ரீமேக் பண்ணாங்க. அது அங்கேயும் கூட சுனில் தத், நாட்டிய பேரொலி பத்மினி ரெண்டு பேரும் தான் அங்கே நடிச்சது. அங்கே மியூசிக் வேற, அது இங்கே தமிழில் மட்டும் T.R பாப்பா இதுக்கு இசை.
அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு திரைப்படத்திற்கு T.R பாப்பா இசையமைத்திருக்கின்றார். அந்த படத்தை தயாரித்தவர் மு. கருணாநிதி. கலைஞர் மு. கருணாநிதியினுடைய சொந்த படம். அவர் ஆர்.எம். வீரப்பன், ஏ. காசிலிங்கம் 3 பேர் சேர்ந்து தயாரித்த படம் அது. 3 பேர் சேர்ந்து 1960 ரிலீஸ் ஆன படம் அது. ஹீரோ சிவாஜி கணேசன், அதுபோல சாவித்திரி. படத்தினுடைய பேர் வந்து குறவஞ்சி. இதில் ஒரு பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு அது. ரொம்ப அந்த பாட்டை கேளுங்க நீங்க.
படியளப்பேன் என்று பாராள வந்தவன் தடியெடுத்தான் அடி முத்தம்மா.
கலைஞர் கருணாநிதியினுடைய சொந்த படம் என்பதால் அவர் கதை, வசனம், பாடல்கள் எல்லாமே அவர் தான் அதில். ஆக அவர் தான் அந்த பாட்டை எழுதினது. அப்படி போகும் அந்த பாடல் ரொம்ப ஒரு சாடி எழுதப்பட்ட ஒரு பாடல் என்று சொல்வார்கள். அது ஒரு சர்ச்சையை கிளப்பிய பாடல் என்று கூட சொல்வார்கள் அதை.
அவன் தடியெடுத்தும் அதை தாங்கிக் கொண்டோம் என்று குடிகெடுத்தான் அடி முத்தம்மா.
மிக பிரமாதமாக அவருக்கு மெட்டமைத்திருப்பார். இது பாடலுக்கு பாடலை லிரிக்ஸ் வரிகளுக்கு மெட்டமைத்த பாடல் இது. வரிகளை முதல்ல எழுதிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மேலே கொஞ்சம் டஃப் ஒர்க்கு அப்படிங்கிறது மியூசிக் தெரிந்தவர்கள், மியூசிக் டைரக்டர்ஸ்னு இல்லை, சாதாரண இசை தெரிந்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். ஏன்னா வந்து அந்த லிரிக்ஸுக்கு வந்து நம்ம மெட்டமைக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு கண்ட்ரோலில் பண்ணும் அது அப்படிங்கிறது. ஆக ஒரு அருமையான ஒரு டியூன் அது என்று அன்றைய தேதியில் அனைவர் 1960 அனைவராலும் பாராட்டப்பட்ட பாடல் அது. இது வரைக்கும் நம்ம கேட்டதெல்லாம் ரொம்ப அந்தளவுக்கு ஒரு ஹிட் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்க போகிற பாட்டு தான் பயங்கர ஹிட். T.R பாப்பாவினுடைய மியூசிக்கல் இசையில் அமைந்த மிக அற்புதமான ஒரு ஹிட் சாங், ஒரு வேர்ல்டு ஹிட். அது சிவாஜி கணேசன் நடித்த படம். இப்போ நம்ம கேட்க போகிறோம், அந்த பாட்டை கேளுங்க.
நீ சொல்லாவிடு யார் சொல்லுவார் நிலவே.
அனைத்து ரசிகர்களையும் கரங்கடித்த பாடல். எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இன்றைய இசையமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த பாட்டு பிடிக்கும்.
நேரில் நடந்ததெல்லாம்
இன்றைய பாடலை கேட்டோம் அல்லவா, அதே படம் தான் குறவஞ்சி. 1960 வந்த படம் அது.
வேடிக்கை பார்த்திட்ட நீ சொல்லாவிடு.
1960 ஆர் கிருஷ்ணமூர்த்தி, குடந்தை ஆர் கிருஷ்ணமூர்த்தி எழுதிய பாடல் அது. மிக அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலுக்கும் இது மெட்டமைத்தது தான். பாடலுக்கும் மெட்டமைத்த பாடல் அது. நன்றி நேயர்களே. நிறைய நாம் T.R பாப்பாவை பற்றி, அவருடைய அந்த இசை மாமேதையினுடைய வரலாறை பற்றி சொல்லிக் கொண்டு வந்த நாம் அவருடைய படைப்புகளை பற்றி ஒரு அன்னடேட் பண்ண வேண்டிய ஒரு சூழல். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதனால நம்ம மற்றொரு வீடியோவில் இன்னும் அவருடைய நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அந்த பாடல்களை பற்றி பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.